சிவபெருமான், ராகவா, முக்தி 5 வகையானது. சாலோக்கியம், சாரூபியம், சார்ஷ்டியம், சாயுஜ்யம், கைவல்யம் என்பன அவை. என்னை அறியும் ஞானமில்லாதவனாயினும் விருப்பங்கள் அற்றவனாக எப்போதும் என்னையே பூஜித்து கொண்டிருப்பவன் எனது உலகத்தை அடைந்து விரும்பியபடி போகங்களை அனுபவிக்கின்றான். யாதொருவன் என்னை அறிந்து அனைத்து விருப்பங்களையும் விட்டவனாகி என்னை பூஜிக்கின்றவன் எனக்கு நிகரான உருவத்தை பெற்று எனது உலகத்தில் என்னோடு கூட விளங்குகின்றான். யாதொருவன் யாகம் செய்தல், அன்னசத்திரம் கட்டுதல், கிணறு குளம் அமைத்தல், தேவாலயம் நிர்மாணயம் செய்தல் முதலானவைகளை என்னுடைய